அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி 17/3/2024. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு முயற்சி நிறைந்த நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெருமை நிறைந்த நாளாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாகும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாகும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புகழ் நிறைந்த நாளாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாளாகும். விருச்சகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டிய நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வரவு நிறைந்த நாளாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பாராட்டு நிறைந்த நாளாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாகும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சிரமம் குறையும் நாளாகும்.